உடல் எடை குறையிறதுக்காக பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுற ஒருத்தருக்கு உண்டான கொழுப்பு அளவுகள் எவ்வளோ, அதாவது கொழுப்பு உணவின் அளவுகள் எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த ஃபேட் அடாப்ஷன் பீரியட் அது வரைக்கும் அவங்களுக்கு இந்த அளவுகளில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க முதல் 100 நாள் கொடுக்கப்பட்ட டயட்டை சின்சியராக ஃபாலோ பண்ணிட்டு எப்படி ஃபேட் அடாப்ஷனுக்குள்ளார வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ ஃபேட் அடாப்ஷனுக்குள்ளார வந்துட்டாங்க, உடம்பு கொழுப்பை எனர்ஜியாக எரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவங்களுடைய ஐடியல் வெயிட்டை விட ஒரு 10 கிலோ கூட இருக்காங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிற ஒருத்தர் 80 கிலோ இருக்கார். அவர் வந்து பேலியோக்குள்ளார வரும்போது 90 கிலோ கூட இருந்திருக்கலாம், 95 கிலோ இருந்திருக்கலாம். முதல் 100 நாள் கரெக்டாக பேலியோ ஃபாலோ பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, 170 சென்டிமீட்டர் உயரத்தில் இருந்து 80 கிலோ எடைக்கு வரார். உயரத்தை குறைக்க முடியாது, எடையை தான் குறைக்க முடியும். ஸோ 80 கிலோ எடை வர்றார். ஸோ இன்னொரு 10 கிலோ ஒரு எடையை குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு கொழுப்பு எடுத்தால் அது குறையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் கெலோரி டெபிசிட் கொடுக்கணும் அப்படின்றது தான். 80 கிலோ எடையே போதும் எனக்கு, இன்னும் குறைக்க வேணாம்னு நினைக்கிறாரு. அப்போ அவர் 0 கெலோரி டெபிசிட் தான் கொடுக்க போகிறாரு. அப்போ அவர் எவ்வளவு கொழுப்பு எடுக்கலாம் அப்படின்னா 170 கிராம் கொழுப்பு, 80 கிராம் புரோட்டீன், 20 கிராம் கார்போஹைட்ரேட் கொடுக்கலாம். இந்த 20 கிராம் கார்போஹைட்ரேட் அப்படின்றது வந்து நெட் கார்பு தான். நம்ம மொத்த கார்போஹைட்ரேட்டை தான் 40 கிராம்னு சொல்கிறோம். நெட் கார்பு 20 கிராம். இப்போ இவருக்கு 0 கலோரி டெபிசிட். இந்த மாதிரி 170 கிராம் கொழுப்பு, 80 கிராம் புரோட்டீன், 20 கிராம் நெட் கார்பில் இருக்காரு அப்படின்னா அவர் தொடர்ந்து 80 கிலோ வெயிட்டை மெயின்டைன் பண்ணுவார். எடை அதுக்கு மேலே ஏறாது, அதுக்கு மேலே பெருசாக குறையாது. 10% டெபிசிட் கொடுக்குறாரு கலோரியில் அப்படின்னா கொழுப்பு 150 gram, 80 gram protein, 20 gram net carb. 15 கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கணும். 20 கொடுக்குறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கணும். 20%க்கு மேலே கலோரி டெபிசிட் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அவர் ஆல்ரெடி 170 சென்டிமீட்டர் உயரம் இருந்து 80 கிலோ வெயிட் வந்துட்டார். அவருடைய டார்கெட் வெயிட் 70 கிலோ தான் அப்படின்னும் போது 20% கலோரி டெபிசிட் கொடுத்தா போதும். அப்போ 20% கலோரி டெபிசிட் கொடுக்கணும்னா 130 gram fat, 80 gram protein, 20 gram net carb இந்த அளவில் அவர் சாப்பிட ஆரம்பிக்கணும். அப்போது அவருடைய 80 கிலோ அப்படின்றது படிப்படியாக குறைஞ்சி அவருடைய ஐடியல் வெயிட்டான 70 கிலோவுக்கு வரும். ஆரம்ப கட்ட பேலியோவில் அவர் கொழுப்பில் இந்த மாதிரி கணக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது ஃபேட் அடாப்ஷன் பீரியட். ஸோ இந்த ஃபேட் அடாப்ஷன் பீரியட் தாண்டினதுக்கப்புறம் நம்ம கலோரி டெபிசிட், அதாவது கொழுப்பாக இருந்தாலும் கொடுத்தா மட்டும்தான் நம்ம உடம்பு ஃபர்தர் வெயிட் லாஸுக்கு வரும். குறிப்பாக பேலியோவில் ஆரம்பத்தில் எடை இழப்பு ஏற்படுறவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, எனக்கு ஆரம்பத்தில் எடை குறைஞ்சது, அதுக்கப்புறம் என்னோட ஐடியல் வெயிட்டுக்கு வரவே இல்லை, அப்படியே இருக்குது அப்படின்னு தான். அவங்களுக்கான ஒரு அறிவுரை தான் இது.
கெலோரி டெபிசிட் நம்ம ஃபேட்டிலையும் கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறுபடியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 170 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிற ஒருத்தர் பேலியோ ஆரம்பித்து 80 கிலோ வந்துட்டார். ஆனால் 80லேருந்து மறுபடியும் 70 வர்றது அப்படின்றது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு. ஆல்ரெடி அவருடைய பாடி ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு போயிடுச்சு. ஸோ ஃபேட் அடாப்ஷன் மோடுக்கு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வெயிட் குறைக்கணும்னா ஃபேட் டெபிசிட் கொடுக்கணும். ஃபேட் டெபிசிட் கொடுக்கணும்னா 20% கெலோரி டெபிசிட் நம்ம ஃபேட் மோட்லையும் கொடுக்கணும். அந்த 20% கெலோரி டெபிசிட்டில் அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மேக்ரோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 130 gram fat, 80 gram protein, 20 gram net carb. இதை மனசில் வச்சுக்கணும்.